வாழும் மொழியா மருத்துவர் ஐயா. வாழ்க, வாழ்க, வாழ்கவே. வாழ்க, வாழ்க, வாழ்கவே. வெல்க, வெல்க, வெல்கவே. வெல்க, வெல்க, வெல்கவே. வெல்க, வெல்க, வெல்கவே. வெல்க, வெல்க, வெல்கவே. சமூக நீதி போராட்டம். சமூக நீதி போராட்டம். வெல்க, வெல்க, வெல்கவே. வெல்க, வெல்க, வெல்கவே. வளர்க, வளர்க, வளர்கவே. வளர்க, வளர்க, வளர்கவே. பாமக வளர்கவே. பாமக வளர்கவே. வாழ்க, வாழ்க, வாழ்கவே. வாழ்க, வாழ்க, வாழ்கவே. மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் வாழ்கவே. மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் வாழ்கவே.
பின்னாடி வாண்ணா.
தமிழக அரசு. தமிழக அரசு, தமிழக அரசு. தமிழக அரசு.
பின்னாடி போங்க, பின்னாடி போங்க.
தமிழக அரசு, தமிழக அரசு.
ஏங்க, உள்ள போங்க, உள்ள போங்க.
கொடுத்து விடு, கொடுத்து விடு. கொடுத்து விடு, கொடுத்து விடு. பத்தரை விழுக்காடு வன்னியருக்கு. பத்தரை விழுக்காடு வன்னியருக்கு. பத்தரை விழுக்காடு வன்னியருக்கு. பத்தரை விழுக்காடு வன்னியருக்கு. உடனடியாக கொடுத்து விடு. உடனடியாக கொடுத்து விடு. கொடுத்து விடு, கொடுத்து விடு. கொடுத்து விடு, கொடுத்து விடு. கொடுத்து விடு, கொடுத்து விடு. கொடுத்து விடு, கொடுத்து விடு. அனைத்து ஜாதி மக்களுக்கும். அனைத்து ஜாதி மக்களுக்கும். அனைத்து ஜாதி மக்களுக்கும். அனைத்து ஜாதி மக்களுக்கும். அவரவர் பங்கை கொடுத்து விடு. அவரவர் பங்கை கொடுத்து விடு. விட மாட்டோம், விட மாட்டோம். விட மாட்டோம், விட மாட்டோம். விட மாட்டோம், விட மாட்டோம். விட மாட்டோம், விட மாட்டோம். சமநீதி வெல்லும் வரை. சமநீதி வெல்லும் வரை. சமநீதி வெல்லும் வரை. சமநீதி வெல்லும் வரை. விட மாட்டோம், விட மாட்டோம். விட மாட்டோம், விட மாட்டோம். வாழ்க, வாழ்க, வாழ்கவே. வாழ்க, வாழ்க, வாழ்கவே. மருத்துவர் ஐயா வாழ்கவே. மருத்துவர் ஐயா வாழ்கவே. கடந்து போச்சு, கடந்து போச்சு. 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 உச்ச நீதிமன்றம் சொல்லி. உச்ச நீதிமன்றம் சொல்லி. உச்ச நீதிமன்றம் சொல்லி. உச்ச நீதிமன்றம் சொல்லி. 1000 நாட்கள் கடந்து போச்சு. 1000 நாட்கள் கடந்து போச்சு. 1000 நாட்கள் கடந்து போச்சு. 1000 நாட்கள் கடந்து போச்சு. என்னாச்சு, என்னாச்சு? என்னாச்சு, என்னாச்சு? என்னாச்சு, என்னாச்சு? என்னாச்சு, என்னாச்சு? ஸ்டாலின் அண்ணாச்சி. ஸ்டாலின் அண்ணாச்சி. ஸ்டாலின் அண்ணாச்சி. ஸ்டாலின் அண்ணாச்சி. பத்தரை விழுக்காடு என்னாச்சு? பத்தரை விழுக்காடு என்னாச்சு? பத்தரை விழுக்காடு என்னாச்சு? பத்தரை விழுக்காடு என்னாச்சு? அண்ணாச்சி, அண்ணாச்சி. அண்ணாச்சி, அண்ணாச்சி. அண்ணாச்சி, அண்ணாச்சி. அண்ணாச்சி, அண்ணாச்சி. ஸ்டாலின் அண்ணாச்சி. ஸ்டாலின் அண்ணாச்சி. சட்டமன்றத்தில். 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 வாக்குறுதி கொடுத்தாரே. வாக்குறுதி கொடுத்தாரே. என்னாச்சு, என்னாச்சு? என்னாச்சு, என்னாச்சு? அண்ணாச்சி, அண்ணாச்சி. அண்ணாச்சி, அண்ணாச்சி. அண்ணாச்சி, அண்ணாச்சி. அண்ணாச்சி, அண்ணாச்சி. ஸ்டாலின் அண்ணாச்சி. ஸ்டாலின் அண்ணாச்சி. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில்.